ஐயா ராமகிருஷ்ணன் ஐயாவை நம்ம இந்த வீடியோல அறிமுகப்படுத்துகின்றோம் இன்னைக்கு ஐயாவுடைய தோட்டம் வேத சந்தூர்ல இன்னை கல ஆய்வு செய்வோம் இப்போது நம்ம ஐயாவுட்டே கேப்போம் ஐயா வந்து என்னென்ன செய்துகிட்டு இருக்காரு என்னங்க பண்ணிட்டு இருக்காரு இன்னைக்கு விவசாயமும் அது ஒரு இறைவனுக்கு இணையான தொழிலாக இருந்தாலும் இன்னைக்கு விவசாயத்திலும் போலி விவசாயம் கிடையாது போலி வியாபாரிகள் இருக்காங்க போலி நகை இருக்கலாம் போலி பித்தளை இருக்கலாம் தங்க இருக்கலாம் விவசாயிகள் எப்போதும் போலியானதாக இல்லை அடுத்து எந்த ரகம் போட்டாலும் காக்கிந்தான் ஒரு காய் நல்ல ஒரு ஐநூறு கிராமுக்கு குறையாம வீட்டு வரும் சீக்கிரமா காய்ப்புக்கு வரணும் பால எண்ணிக்க மட்டை எண்ணிக்க கூட இருக்கும் பூச்சி நோய் தாக்கி வளரணும் தேங்காய் இன்னைக்கு தான் தண்ணேச்சி அறுபத்தி எட்டு ரூபாய் போகுது இருபது ஆயிரம் ரூபாய்க்கு தேங்காய் தண்ணேச்சி போச்சு ஒரு விவசாய பயனடையணும் சொன்னா தேங்காயினுடைய சைஸ் தேங்காய் மார்க்கெட்டு திடீர்னு பத்து ரூபாய்க்கு கூட வரும் எட்டு ரூபாய் கூட வரும் எழுதி இருபத்தி அஞ்சு முப்பது ரூபாய் குறையாது நாட்டு ரகமா ஒட்டு ரகமா இருக்கட்டும் எல்லாமே கலப்பிடம் தான் தூய்மையான கலப்பு

ஒரு பூச்சிக்கொல்லி மருந்திலேயோ இல்ல வேப்ப எண்ணெயிலையோ ஏதாவது ஒரு மருந்துல இதை நினைச்சிருக்க அப்ப ஐயா என்ன செய்யணும் சொன்னா இதே மாதிரிப்பட்ட செம்மண்ல நீங்க தென்னங்கண்டா இருக்கட்டும் வாழையா இருக்கும் இதுல நீங்க ஊடு பயிர் விவசாயம் செய்யணும் அப்ப சூரிய ஒளி தரையில படாது இலைகள் வந்து பாதுகாத்து அப்ப ஈரம் இருந்துகிட்டே இருக்கும் அடுத்து குப்ப சாணி இதுக்குள்ள நீங்க சனப்பு போடலாம் தக்க பூண்டு போடலாம் உளுந்து போடலாம் எப்போதுமே நீங்க தனிப்பயிரா விவசாயம் செய்யக்கூடாது ஒரே தண்ணி வருமானம் கூட மண்புழுக்கள் உயிரினங்களுடைய காய்ச்சல் மண்ணில் கொடுக்காது உயிரின பெருக்கம் கூட இருக்கும் வாழையும் நல்லா தாரும் இந்த வாழையினுடைய கழிவுகளை ஐயா எரிக்க கூடாது இதுகளுக்கு உரமாமா கல்லு உப்பு அல்லது ஒரு கிலோ அங்குசம் நம்ம பசுமை பூமியில இருக்கு பசுமை பூமி அங்குசத்தினுடைய உப்புல எல்லா சத்துக்களும் இருக்கும் அத ஒரு கிலோ போட்டு பூம்பும் பூஸ்டர் பத்து கிராம் வாழை வைக்கிறீங்களா ஒரு வாழையில அத முக்கி நடுங்க தென்னங்கண்ணு நடும் போது நீங்க அடியில பூம்பும் பூஸ்டர் அல்லது அந்த உப்பு இல்ல எது கலந்து போட்டாலும் இப்படி தென்னங்கண்ணு இந்த மண்ணுக்கு நட்டாதான் இந்த தென்னங்கண்ணு ப்ராப்பரா வளரும் இதைய நம்ம பாவறதுக்கு முன்னாடி விதை நேர்த்தி ஒவ்வொரு விவசாயம் செய் ட்ரை கோ சூடோமோனாஸ் கொஞ்சம் பூம்பு பூஸ்டர் கொஞ்சம் களிமண் வேமு அசோஸ்பைல் நிறைய இருக்கு இது எல்லாத்துக்கும் களிமண் கண்டிப்பா விதையில சேர்க்கணும் அப்புறம் விட்டோம் மரத்துக்கு எப்படி களிமண் சேர்க்கணும் ஒரு களிமண் தென்னு நடும்போது பாக்கெட்டு நடுறவங்க பாக்கெட்டுல இருக்கிற கட் பண்ண கூட பாக்கெட்டு தரையில இருந்து புடுங்கி நடுற விவசாயிகள் அந்த களிமண்ணோட பூம்பும் ஒட்டி அதுல அஞ்சு ஊறவங்க அந்த கலியோட சேர்ந்து இதுல நடுறதுக்கு அது தேவையில்லை பாக்கெட்டு கண்ணு நடும்போது அடி உரம் போடுறது கண் நடும்போது உப்பு மட்டும் போடணும் உப்பு தென்னை நாட்டு மருந்து நம்ம பசுமை பூமியில உப்புன்னு அங்குசம் எல்லாத்துக்கும் மேல எது நட்டாலும் பூசா வேர் வளர்ச்சி போட்டாங்க காஞ்ச குப்பைகள் சாணிகள் உரங்கள் இதெல்லாம் குளித்துள்ள குப்பைச்சாலியெல்லாம் போட்டுதான் நீங்க வைக்கணும் தென்னங்கண்ணை வச்சு ரெண்டு வருஷத்து வரைக்கும் எதுவுமே போடக்கூடாது தென்னகண்ணை வைக்கல சும்மாதான் வைக்கணும் வேற எதுவும் போடக்கூடாது அதாவது ஐயா ஐந்தறிவு படைத்த மிருகங்கள் பசு மாடா இருக்கட்டும் ஆடா இருக்க அதுக கூட பால் கொடுக்குது ஆறறிவு படைத்த மனித பிறவி இந்த பால் கொடுக்கறத அழகு போயிடும் ஒரு இன்னைக்கு எதிரான செயல்கள் நடந்து ஒரு தென்னங்கன்னு மண்ணுல நடும்போது மண்ணுல உயிரின பெருக்க இருக்கணும் மண்ணுல கரிமப் பொருள் இருக்கிறோம் உங்க மண்ணுல கரிமப் பொருள் கம்மி தென்னங்கன்னு நடும்போது வேர் ஓட்டம் நல்லா வரணும்னு சொன்னா நீங்க மூணாவது மாதத்திலிருந்து அதுக்கு இயற்கை உரமோ செயற்கை உரமோ கொடுத்துதான் ஆகும் இல்லாட்டி பஞ்சகவியா கவியா மீன் அமிலங்கள் இதை நீங்களே தயாரித்து சொட்டு நீர் பாசனம் வழியா கொடுக்கும் ஈரப்பழத்தை பாதுகாக்கணும் கழிவுகளை உரமா பயன்படுத்தணும் எருக்கஞ்செடியா இருக்கட்டும் ஆவாரம் பூவா இருக்கட்டும் இளதலைகளா இருக்கட்டும் என்னென்ன வேஸ்டுகள் இருக்கோ அதையெல்லாம் மேல போட்டா ஈரம் காக்கும் ஈரம் காத்தா வேரோட்டம் நல்லா இருக்கும் வேரோட்டம் நல்லா இருந்தா செடியினுடைய வளர்ச்சி நல்லா தண்ணி வந்து ஒரு நாள் விட்டோம் மூணு நாளைக்கு ஒரு கவிட்டு மூணு மாதம் கழிச்சு அவுத்து விடுங்க இது ரெட் சாயில் ஐயா இதுல

ரவுண்ட் படுத்திட்டாமா இங்க பாருங்க ஐயா பாக்குறதுக்கு அழகா இருக்கு சதுர வடிவத்துல நடறதுக்கும் முக்கோண வடிவத்துல நடறதுக்கும் பட்டா பாத்தி ரவுண்ட் அப்ப மண்ணினுடைய ஈரம் செம்மண்ல காயக்கூடாதுன்னு சொன்னா களிமண்ணல நடும்போது செவ்வக வடிவத்துல குழி எடுக்கணும் இத மாதிரி செம்மண் வறட்சி பூமியில தென்னங்கரு நடும்போது குழி கண்டிப்பா சர்க்கிள் வடிவத்துல தான் வரும் இத மாதிரி கட்டிகளை உரச்சிட்டு ஐயா இதுல ஒரு சட்டி இல்லாட்டி ரெண்டு மூணு சட்டி ஆட்டு புழுக்க அன்னது காஞ்ச சாணி இதெல்லாம் போட்டாலும் கரையான் வரும் கரையானே வர

பிரச்சனை இந்த வராது அப்ப நடும்போது சாம்பல் போட்டுக்கிட்டு நான் சொன்ன உரத்தையும் போட்டுட்டேன்னு சொன்னா கரையான் வராது எறும்பும் வராது எதுவும் வராது தென்னை மரம் இந்த பசுமை பூமியினுடைய பூம்பும் பூசல்ல ஹியூமிக் ஆசிட் எண்பது பர்சன்டேஜ் பல்விக் ஆசிட் பதினஞ்சு பர்சன்டேஜ் பயோ டூ பாயிண்ட் பைவ் பர்சன்டேஜ் மைக்ரோ நியூட்ரியன்ஸ் டூ பாயிண்ட் பைவ் பர்சன்டேஜ் ஆகையால் பசுமை பூமி விவசாயிலுடைய லாப நோக்கோட குறைந்த விலையில் தரமான இந்த பூம்பும் பூசல தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்